தமிழக அரசு கொரோனா நிவாரண இரண்டாவது தவணையை பொதுமக்கள் தடுப்பூசி போட்டுக் கொண்டால் மட்டுமே வழங்க வேண்டும். தமிழக அரசுக்கு சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் கோரிக்கை. திமுக பதவியேற்று பதினோரு நாட்கள் தான் ஆகிறது. சென்ற அதிமுக அரசுக்கும் தற்போதைய அதிமுக அரசுக்கும் ஒப்பீடு செய்வதென்பது சரியாக இருக்காது. ஆனால் திமுக மக்களுடைய நலன் பழக்க திட்டங்களை கொண்டு வருவார்கள். மூட நம்பிக்கையை வைத்து ஆட்சி செய்யும் ஒரே கட்சி பாஜக தான். புதுக்கோட்டையில் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் பேட்டி. புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் ஆட்சியர் உமா மகேஸ்வரியை சந்தித்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் கொரோனா தடுப்பு பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். மாவட்டத்தில் திருமயம் மற்றும் ஆலங்குடி ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்குள் வருகிறது. அந்த சட்டமன்ற தொகுதிகளில் எடுக்கப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, தடுப்பு பணிகள் மற்றும் அது குறித்து மாவட்ட ஆட்சியருடன் கார்த்தி சிதம்பரம் ஆய்வு மேற்கொண்டார். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கார்த்தி சிதம்பரம், தமிழக அரசு நிவாரண நிதியாக தற்போது முதல் தவணை ரூபாய் இரண்டாயிரம் தந்து கொண்டுள்ளது. இந்நிலையில் ஜூன் மூன்றாம் தேதி இரண்டாவது தவணை இரண்டாயிரம் ரூபாய் தருவதற்கு உத்தரவும் பிறப்பித்துள்ளது. இருப்பினும் தற்போதுள்ள சூழ்நிலையில் தடுப்பூசி போட்டுக்கொள்வது பொதுமக்களிடையே ஒருவித அச்சத்தையும் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறது. விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். குறிப்பாக இரண்டாவது தவணையாக இரண்டாயிரம் ரூபாய் வழங்கும் போது பொதுமக்கள் தடுப்பூசி போட்டுக் கொண்டவர்கள் மட்டுமே வழங்கப்படும் என அரசு அறிவிக்க வேண்டும். அப்போதுதான் பொதுமக்களிடம் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் வரும். தமிழக முதல்வருக்கும் சுகாதாரத்துறை அமைச்சருக்கும் என்னுடைய கோரிக்கையாக இதை வைக்கிறேன். தடுப்பூசி மட்டுமே கொரோனா இறப்பிலிருந்து தடுப்பதற்கு ஒரே வழி. பொதுமக்கள் தேவையில்லாமல் சமூக வலைதளங்களில் வரும் வதந்திகளை நம்ப வேண்டாம். மூட நம்பிக்கையை வைத்து ஆட்சி செய்து கொண்டுள்ள ஒரே அரசு பாஜக அரசுதான். சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணப்படி காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் ஓரிரு நாளில் கட்சித் தலைமை அறிவிக்கும். சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியை தேர்ந்தெடுப்பதற்கு பல்வேறு முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ளன என்பது செய்தியே தவறானது. நேற்று நடந்த கூட்டத்தை யாரும் புறக்கணிக்கவில்லை என்று கார்த்தி சிதம்பரம் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து தமது தரப்பு கருத்துக்களை தெரிவித்தார்.
டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரோட புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் கொரோனா பாதிப்பை பற்றி இன்று ஆய்வு நடத்தினேன். கொரோனா பாதிப்பு அதிகரித்து வந்து கொண்டிருக்கிறது. இதை தடுப்பதற்கு ஒரே வழி தடுப்பூசி, வேக்சினேஷன் தான். ஆனாலும் நமது பகுதியிலே வேக்சினேஷன், அதாவது தடுப்பூசி போடுவதிலே பல மக்களுக்கு இன்னும் தயக்கம் இருக்கிறது. இந்த தயக்கம் போக வேண்டும். அதற்காக அரசாங்கம் எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஊசி போட வேண்டும் என்று விரும்பினவர்கள் யாராக இருந்தாலும் நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே இருப்பவர்களுக்கு ஊ தடுப்பூசி போடுவதற்கு வசதி புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிறது. நானும் மாவட்ட ஆட்சியரும் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு யோசனையை அவரிடம் முன்வைத்தேன். இதை அந்த யோசனையே மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு என்னுடைய கோரிக்கையாக வைக்கிறேன். இந்த இரண்டாயிரம் ரூபாயை அவர்கள் வந்து அடுத்த தவணை கொடுக்கும் பொழுது கலைஞர் அவருடைய பிறந்த நாள் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி அன்னைக்கு கொடுக்க போகிறார்கள் இரண்டாவது தவணை. அந்த இரண்டாவது தவணை கொடுக்கும் பொழுது தடுப்பூசி போட்டவர்களுக்கு மட்டும்தான் அந்த இரண்டாவது தவணையை தர வேண்டும். குடும்ப அட்டையிலே நாற்பத்தைந்து வயதுக்கு அதிகமானவர் அந்த குடும்ப அட்டையிலே இடம்பெற்றிருந்தால் அவர் கண்டிப்பாக தடுப்பூசி போட்டிருக்க வேண்டும். தடுப்பூசி போட்டிருந்தால் மட்டுமே அந்த இரண்டாயிரம் ரூபாயை தர வேண்டும். ஏனால் இந்த வேக்சின் ஹெசிடென்சியை போக்குவதற்கு அரசாங்கம் சொன்ன கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இந்த வேக்சினை போட்டால்தான் இந்த கொடூரமான கொரோனாவை தடுக்க முடியும். இந்த எவ்வளோதான் லாக்டவுன் பண்ணாலும் அதை வந்து அந்த வீச்சை வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணலாமே ஒழிய இதை முழுமையாக தடுக்க முடியாது. இன்றைக்கி அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னாக்க வேக்சின் எல்லாருக்கும் பெரும்பாலான மக்களுக்கு போட்டதுனால முகக்கவசம் கூட அணிய வேண்டாம் என்ற நிலைக்கு அமெரிக்கா வந்துவிட்டது. இந்த உலகத்திலேயே கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மோசமாக இருக்கிற ஒரே நாடு இந்தியா தான். அதற்கு முழு காரணம் மத்தியில் இருக்கும் அரசாங்கம். ஆனால் புதிதாக வந்திருக்கும் தளபதி மு க ஸ்டாலின் தலைமையில் இருக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து கட்டாயம் தடுப்பூசியை போட வேண்டும் என்ற நிலைக்கு தமிழ்நாட்டை கொண்டு வர வேண்டும். அதை போட வேண்டும் என்ற கிராமத்து மக்களுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நிலை வர வேண்டும் என்றால் இந்த இரண்டாயிரம் ரூபாய் இலவசமாக மாநில அரசாங்கம் கொடுக்கும் இரண்டாயிரம் ரூபாய் பெறுபவர்கள் கட்டாயமாக தடுப்பூசி போட்டிருந்தால் மட்டுமே அந்த குடும்ப அட்டைக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்ற நிலை வந்தால் பெரும்பாலானோர் போடுவார்கள் என்று நம்புகிறேன். அதனால் இந்த யோசனையை திரு மா சுப்பிரமணியம் அவர்களும் மாண்புமிகு முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களும் ஏற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கோடிக்கணக்கானவருக்கு வேக்சின் போட்டிருக்காங்க. நான் வேக்சின் போட்டிருக்கேன், நான் ரெண்டு வேக்சினும் போட்டிருக்கேன், நல்லா இருக்கேன். டென்னிஸ் விளையா என்னால் ஓட முடியும், நடக்க முடியும், எல்லாம் நல்லா பண்ண முடியும். தயவு செய்து இதை இருக்காங்க. அவருக்கு விவேக் அவர்கள் இறந்தது மிகவும் துக்கமான விஷயம்தான். ஆனால் அவர் இந்த தடுப்பூசியால் தான் அவருடைய மரணம் வந்தது எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. இயல்பாகவே வேற ஏதாவது காரணத்துக்கு அவர் மனம் இறந்திருக்கலாம். அதனால் தயவு செய்து விடுங்க. அப்படி ஒரு நடிகர் போட்டாருன்னா அவரோட பெரிய நடிகர் ரஜினிகாந்த் தான் போட்டார், போட்டோவே வந்து அன்னைக்கு வருது. எல்லாரும் தானே போட்டிருக்காங்க. இந்தியாவில் எல்லாருமே எல்லா பெரும்பாலான பிரபலங்கள் எல்லாம் போட்டுட்டு தானே இருக்காங்க. அரசியல் பிரமுகர்கள், திரையுலகத்தில் பிரமுகர்கள், விளையாட்டு வீரர்கள் எல்லாம் போட்டுட்டு தானே இருக்கிறாங்க. ஏன்னா நாங்களும் அரசியல் இருக்கவங்களாம் போட்டிருக்கோம். அதனால் மக்களுக்கு இந்த அச்சம் வேண்டாம். தயவு செய்து மூட நம்பிக்கையை நம்பியோ இந்த வாட்ஸ்அப்பில் வர தவறான செய்திகளை நம்பியோ இருக்காதீர்கள். தயவு செய்து தடுப்பூசியை போட்டுக்கணும். இங்கே கூட நீங்கள் மாவட்ட ஆட்சியரை கேட்கும் பொழுது முப்பது பேர் இறந்து போயிருக்கிறாங்கனாக்கா கொரோனாவில் அந்த முப்பது பேரும் தடுப்பூசி போடாதவர்கள். தயவு செய்து தெரிஞ்சுங்க. இறந்து போறவங்க அத்தனை பேருமே கொரோனாவால் இறந்து போறவங்க அத்தனை பெரும்பாலானோர் மட்டுமல்ல, பெரு முழுமையான இருக்கிறவர்கள் அத்தனையுமே தடுப்பூசி போடாத காரணத்துக்காக தான் இறந்து போறார்கள். தடுப்பூசி போட்டவர்களுக்கு அதையும் மீறி கொரோனா வந்தால் அது மேலோட்டமாக வந்து சென்று விடுமே தவிர பாதிக்காது என்பது விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டது. அதனால் விஞ்ஞான ரீதியாக தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர மூட நம்பிக்கை மூலமாகவோ வாட்ஸ்அப்பில் இருக்கிற பொய்யான தகவல்கள் மூலமாகவோ இதை வந்து கையாள முடியாது. ஆனால் இதை நாம் கட்டாயப்படுத்த வேண்டும். நம்ம ஹெல்மெட்டை கட்டாயமாக போட்டு ரோட்டில் போகணும்னு சொல்றோம்ல, இப்போ கொண்டோம்ல, அதே மாதிரி இனிமேல் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் சலுகை பெறணும் அப்படின்னாக்க ஜூன் மாதம் மூணாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக வேக்சினேஷன் போட்டுக்கணும்னு சொல்லணும். pudukottai மாவட்டத்தை பொறுத்தவரை யார் யார் நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கிறார்களோ, வேக்சினேஷன் போட வேண்டும் என்று விரும்பினார்களோ அவர்களுக்கு போடும் அளவுக்கு வேக்சின் இந்த மாவட்டத்தில் இருக்கிறது என்பதை நான் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இருந்த மீட்டிங்கில் அப்போ யாரும் பாதியிலெல்லாம் புறக்கணிச்சு தான் வரல. மீட்டிங்கில் எல்லாரையும் உட்கார வச்சு எல்லாருடைய கருத்தையும் கேட்டாங்க. எல்லா எம்எல்ஏவையும் தனியாக கூப்பிட்டு அவங்களுடைய விருப்பத்தை எழுதி வாங்கிட்டு போயிருக்கிறாங்க, எழுதிட்டு போயிருக்கிறாங்க. இன்றைக்கி மேலடை பார்வையாளர்கள் கேரளாவுக்கு போயிருக்கிறாங்க. அங்கே எங்களுடைய சட்டமன்ற தலைவர் தேர் தேர்தலை முதல்ல நடத்திவிட்டு டெல்லிக்கு சென்று அறிவிப்பார்கள். இப்போ உடனே சட்டமன்ற கூட்டம் ஒன்றும் இப்போ நடக்க போகிறதில்ல. சட்டமன்றம் கூட்டம் நடக்கிறதுக்குள்ள கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சியோட சட்டமன்ற குழுவுக்கு நிர்வாகிகள் நியமிக்கப்படுவார்கள். அவரோட எம்எல்ஏக்களோட விருப்பத்தின்படி நியமிக்கப்படுவார்கள். உருவான இயக்கம் வந்து இந்த பாஜக. விஞ்ஞானத்துக்கும் அவர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இந்த மாதிரி கசகசன்னு ஒரு மூட நம்பிக்கைகளை முன்வைத்து அவர்களுடைய மக்களுடைய உணர்வுகளை, மத ரீதியான உணர்வுகளை தூண்டி வளர்ந்த கட்சி தான் பாஜக. அதையெல்லாம் புறக்கணிக்க வேண்டும். விஞ்ஞான ரீதியாக விஞ்ஞானத்தை மட்டுமே நம்பி இந்த கொரோனாவை தோற்கடிக்க முடியும். பதினோரு நாள் தான் ஆகுது. ஏழாம் தேதி மே மாதம் இன்றைக்கு அவர்கள் ப பதவியேற்றுக் கொண்டார்கள். இன்றைக்கு மே மாதம் பதினெட்டாம் தேதி. பதினோரு நாளில் நீங்கள் வந்து அவர்களோட எவ்வளோ பெரிய சவாலை அவர்கிட்ட கொடுத்துருக்குறோம். இதை வந்து அவர்கள் உடனே அவர்களோட எடை போட்டு சொல்வது தவறு. ஆனால் அவரோட முயற்சி நல்ல முயற்சியாக இருக்கிறது. மக்களுடைய குறைகளை அறிந்து தான் அவர் உடனே நாலாயிரம் ரூபாய் அறிவித்து அதில் முதல்ல ஒரு தவணையை கொடுத்துட்டாங்க. இன்னும் அவங்க நல்ல ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் அவங்க நல்ல ப்ரோக்ரஸ் இருக்கும் நல்ல. ஆனால் எல்லாரும் தடுப்பூசி போட்டுக்கணும். தடுப்பூசி போடுவதற்கான ஊக்கமாக அந்த இரண்டாயிரம் ரூபாயை பெற வேண்டும் என்றால் அவர்கள் தடுப்பூசி போட்டால் தான் அவர்களுக்கு கிடைக்கும் என்ற நிலை வந்தால் நிச்சயமாக பெரும்பாலானோர் போடுவார்கள் என்று முழுமையாக நம்புகிறேன்.